இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. Ramanathapuram மாவட்ட காங்கிரஸ் சார்பில் தேசிய ஊரக 100 நாள் வேலை திட்டத்தை காப்போம் என மாபெரும் தர்ணா போராட்டம். இராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினர் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்க நினைக்கும் பாஜக அரசை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராஜாராம் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் ஜோதிபாலன், மாவட்ட மாநில செயற்குழு உறுப்பினர் பாரிராஜன் குமார், துணைத் தலைவர் துல்கீப் கான், மகளிர் காங்கிரஸ் அகில இந்திய செயலாளர் ராமலட்சுமி, பெரியபட்டினம் மாவட்ட பொதுச் செயலாளர் தமது உசேன் உட்பட அனைத்து வட்டார, நகர, பேரூர் தலைவர்கள், நிர்வாகிகள், மாநில, மாவட்ட நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சார்பு அணிகளின் தலைவர்கள், நிர்வாகிகள், பிற துறைகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வணக்கம்.
பல்வேறு இடங்களில் உண்ணாவிரதம் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில்
வாங்கண்ணே, வாங்கண்ணே.
இருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களே, பத்திரிகை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த தர்ணா போராட்டமானது மாலை 4 மணி வரை நடைபெற உள்ளது. இந்த போராட்டத்திற்கு திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய திரு ராம கருமாணிக்கம் அவர்களும், அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் உடைய தேசிய தலைவர் அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்களும் வந்து இணைந்து கொள்வார்கள். இந்த தர்ணா போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். நிறைவாக இங்கே இருக்க தலைவர்கள் அனைவரும், தலைவர் பெருமக்கள் உரையாற்றுவார்கள். அடுத்த
இன்று ஒரு நாள் தர்ணா போராட்டத்தை தலைமையேற்று நடத்தும் ராமநாதபுரம் இருந்த இந்த மோடி அவர்கள் காங்கிரஸ் கொண்டு வந்த இந்த திட்டம் மிகப்பெரிய ஒரு தோல்வியான திட்டம். இந்த திட்டத்தை நாம் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். அப்போதுதான் இந்த மக்களுக்கு தெரியும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.